பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் 12ஆம் நாள், அதாவது 28/11/2025 வெள்ளிக்கிழமை, சதய நட்சத்திரம் சித்தயம் கூடிய சுபதினத்தில் 28/11/2025 முதல் 27/7/2026 வரை அனுகிரகமும் அனுகூலமும் அருளும் அருள்மிகு சனீசனுடைய வக்கர நிவர்த்தி நடைபெறுகின்றது. வக்கரம்ங்கிறது எதிர்ப்பா சொல்லக்கூடியது, வக்கரம்ங்கிறது எதிர்த்து வரக்கூடியது, நிவர்த்தியே அதுக்கு எதிர்ப்பா வரக்கூடியது. அப்ப நல்லது கெட்டதா மாறும், கெட்டது நல்லதா மாறும். இதுதான் வக்கரம், வக்கர நிவர்த்தி. நிறைய பார்த்துருப்பீங்க, எல்லா மீடியாக்களும் பார்த்துருப்பீங்க. வளவளப்பு கொலவளப்புக்கள் ஐயா இருக்கிறது இருக்கிறபடி சொல்லணும், உள்ளதை உள்ளபடி சொல்லணும். ஏன்னா எங்களை நம்பி கேட்குறீங்க, அதுக்கு நேயர்களுக்கு பாதம் பணிந்து வணங்குகின்றேன். அப்போ வக்கர பயிற்சி, வக்கரம் முடிஞ்சிருச்சு, இப்போ நிவர்த்தி ஆகுது. அப்போ இந்த 240 கிட்டத்தட்ட ஒரு 240 நாள் 200 நாளைக்கு மேலே வருதுன்னா அந்த நிவர்த்தி குறிப்பாக யாருக்கு என்ன செய்யும், எந்த 12 ராசிக்குள்ள எந்த ராசிக்கு என்ன செய்யும், எது நன்மையை கொடுக்கும், எது தீமையை கொடுக்கும், இதுதான் நமக்கு வேண்டியது. அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது சனி வக்ர நிவர்த்தியில இறுதியான ராசி, இல்லத்துக்கும் உள்ளத்துக்கும் மகிழ்ச்சியான ராசி மீன ராசி. எங்கேயா இல்லத்துக்கு உள்ளத்துக்கும் மகிழ்ச்சி கொடு, ஏழரையில் எங்களை தள்ளி விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களா அப்படின்னு ஒரு நேயர் கேட்பாங்க. நாம் யார் என்பதை விட யார் யார் நம் பார்வையில் இருக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். கட்டுப்பாடுகள் இல்லாமல் கட்டவிழ்க்கப்பட்ட மாடு நிலத்தில் சேதம்தான் படுத்தும், சேதத்தை படுத்தும். கட்டு வச்சா தானே ஒரு இடத்துல நிற்கும். நம் மனமும் கட்டுப்பாடு இல்லை என்னால் வாழ்க்கையும் சேதமடையும். அந்த வகையில திடமும் திடகாத்தமும் வைராக்கியமும் வழிகாட்டியும் தாய் பற்றும் தாய்நாடு பற்றும் வெளிநாட்டு பற்றும் வெளிநாட்டு வாழ்க்கையும் விவேகமும் கொஞ்சம் பிரஸ்டீஜ், கொஞ்சம் மதிப்பு, நான் சொல்றதை கேட்கணும் என்கிற உயர்ந்த நோக்கமும் குணமும் கொண்டவர் மீனராசி. மீனத்துக்கு மிஞ்சினவங்க யார் இல்லைங்க. மீனம் கருணை கடலாக உள்ளது. உத்திரட்டாதி ரேவதி பூரட்டாதி. அங்கே அவிட்டம் சதயம் பார்த்தோம் பார்த்தீங்களா, சதயத்தை நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணோம் கும்பத்துக்கு. இங்கே பாருங்க, அப்படியே பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி, இந்த மூணு ராசியுமே மூணு பகுதியாக இருக்கும். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி.
அன்னை உமையவள், ரேவதி அறிவு புதன், புரட்டாதி குரு, குரு யோகம். அப்ப மீன ராசியில பிறந்தவங்க என்னைக்குமே மிதப்புல தான் இருப்பாங்க. மீன் எப்படி மிதக்குன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி மிதப்புல தான் இருப்பாங்க. அப்ப மீன ராசிக்கு உரியவங்க கண்டிப்பாக எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. தோல்வி என்னதான் தோல்வி வந்தாலும், என்னதான் உங்களுக்கு தோல்வி வந்தா, என்ன தோல்வி வந்துட போகுது சொல்லுங்க? என்ன தோல்வி வந்துட போகுது? ஏழரை தான் நடக்குது, வேற என்ன நடக்குது உங்களுக்கு? ஏழரை அது என்ன செய்ய போகுது? ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, வெளிநாடு, திருமணம், புத்திர பாக்கியம், பிஸ்னஸ்ஸு, ஹெல்த் இஷ்யூ, எல்லா வகையிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன் ஏழரை? ரெண்டாவது சனி நிவர்த்தி பண்ணிட்டாரு. அப்பா அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு, சனி நிவர்த்தி பண்ணிட்டார் உங்களை. இதுவரையும் வெளியே வெளியே போக போகணும்னு இப்போ உள்ளே வா வாங்கிறார். மீனராசிக்காரவங்க பாருங்க, பெரிய பெரிய அரண்மனையாக நீங்க உள்ளூர்ல வீடு கட்டினாலும் ஒரு குடிசையிலேயாவது அமெரிக்காவில், கனடாவில், ஆஸ்திரேலியாவில், யூகேல வாழத்தான் வேணும். வேற வழியே இல்லை. நீங்க அங்கேதான் வாழணும். அப்படிப்பட்ட ராசி தர்மத்துக்குரியது, நேர்மைக்கு உள்ளது, நீதிக்கு உரியது, வித்துக்கு உரியது. அதனாலதான் என்ன ஏழரை வந்தாலும் உங்களை பாதிப்பு, அதனுடைய தன்மை குறையும். அது ஏழரை சனியா, கண்டக இனிமேல் வரக்கூடிய பாதச்சனியா, விரையச்சனியா, அஷ்டமத்து சனியா, உங்களுக்கு பாதிப்பு குறையும். ஏன்? உங்க ராசிநாதன் குரு, அங்கே இருக்கக்கூடிய உங்க அதிபதி சனீஸ்வரன். அப்ப ரெண்டு பேரும் சமக்கிரகம், ரெண்டு பேருமே குருமார்கள். அப்படிங்கும்போது அந்த தாக்கங்கள் குறையும். என்ன நடக்கக்கூடாது? சனி திசையில சந்திர புத்தி, ராகு புத்தி, கேது புத்தி நடந்தால் அப்படியே நம்மளை அப்படியே மென்டல் ஆக்கி அப்படியே மனசை போட்டு திடப்படுத்தி உருக்கி விட்டு வெளிநாட்டு வேலை, உயர்ந்த கல்வி பல்கலைக்கழகங்கள், டெக்ஸ்டைல்ஸு சம்பந்தப்பட்ட தொழில், கரும்பு, நெல், கோதுமை, விவசாயம், வாழை, பலா, பழங்கள், தோட்டப்பயிர், தோட்டக்கலை, வெளிநாடு, தாய்மை, குழந்தை பாக்கியம், பிஸ்னஸ்ஸு பாருங்க, பிஸ்னஸ்ஸு, கல்வி, பட்டமளிப்பு விழா போய் தான் ஆகணும். மீனத்துல பிறக்கிறவங்க டாக்டர், பொருளாதாரத்துல வித்தகர், பிஹெச்டி, எல்லா வகையிலும் சிறப்பா இருப்பீங்க. ஏன் சிறப்பா இருப்பீங்க? வேலை செய்ய மாட்டீங்கல்ல, நீங்க வேலை வாங்கக்கூடியவர்ல, நீங்க கமாண்டிங் பண்ணக்கூடியவர்ல, அதனால எல்லா வகையிலும் சிறப்பா இருக்கும். அப்படின்னா அப்புறம் என்னையா இப்படி போட்டு கஷ்டம் நடத்துறது? உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கங்க. உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துட்டு என்ன தசா புத்தி மீன ராசிக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மீன ராசி, மீன ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, இந்த 4 ராசிக்குமே உபய ராசின்னு பேரு. இந்த உபய ராசிக்கு அதிபதி யாரு? புதனும் குருவும். அப்ப புதனும் குருவை நீங்க என்ன லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் குரு திசையில புதன் புத்தியோ புதன் திசையில குரு புத்தி வரும்போது மிக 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 கவனமாக இருத்தல். தயவு செய்து பாதம் தொட்டு பணிகின்றேன். ஐயா உருப்படியா சொல்லிட்டாருன்னு சொல்லணும்ல, உள்ளதை சொல்லணும்ல. ஐயா நீங்க சொன்னது அப்படியே இருக்குதுன்னு சொல்லுவாங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் நான் தலை வணங்குகின்றேன், பாதம் பணிகின்றேன். உள்ளது உள்ளபடி சொல்லிடணும். நீங்க தனுசு மீன லக்கணமா இருப்பீங்க, மீன லக்கணம் தனுசு லக்கணமா இருப்பீங்க. தனுசு லக்கணம் 7க்கும் 10க்குரிய புதன்ங்க. நல்லா கேட்டுக்கோங்க நேயர்கள். தனுசு லக்கணம் தனுசு ராசி, இல்ல மீன லக்கணம் மீன ராசி. 4க்கும் 7க்குரிய மீனத்துக்கே வாங்கல, மீன லக்கணம் மீன ராசி இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப 4க்கும் 7க்குரியவர் யாரு? புதன். அப்ப எப்படி பண்ணுவாரு? 4க்குரியவர் என்ன பண்ணுவாரு? உங்களுக்கு சொத்து சுகம் அடக்கம் மத்த எல்லாமே இழக்க சொல்வார். அப்ப 7 யாரு? மனைவி. கண்டிப்பா ரெண்டாம் தாரம் இல்லாம இருக்கவே இருக்காது. ரெண்டாம் தாரம் இருதார அமைப்பு இல்லாம இருக்காது. அது 7 8 சுத்தமா இருந்தா தப்பிச்சுக்கிறலாம். 32 வயசுல கல்யாணம் தப்பிச்சுக்கிறலாம். வெளிநாட்டுல இருந்தாலும் தப்பிச்சுக்கிறலாம். 22ல கல்யாணம் ஆச்சு, மகனே நீ தொலைஞ்ச. 22 23ல கல்யாணம் ஆச்சுன்னா இருதாரம் கண்டிப்பா உங்களுக்கு அமையும். கேளுங்க ஐயா, நீங்க சொன்னது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கணும். 10ல 1000 பேர் சொல்லியிருக்காங்க. ஏ 4க்கு 7க்குரிய உபயலக்கணம் உபயராசிக்குரிய பாவில குரு பாவில. இது பராசரரே சொல்லியிருக்காரு, அவரே சொல்ல முடியல. இதை எப்படி நம்ம சொல்றதுன்னு தெரிஞ்சு அவர் யோசிக்கிறாரு. இதை போய் மக்கள்கிட்ட நெகட்டிவா சொன்னா எதுவும் அப்படியே மனசு மாறி போயிருமேன்னு யோசிக்கிறாரு. ஆனாலும் உண்மையை சொல்ல வேண்டும், உண்மையை சொல்ல வேண்டும். உண்மையை சொன்னாதான் மதிப்பு மரியாதை. ஏன்னா எங்களை நம்பி நீங்க கேட்குறீங்க, எங்களை நம்பி நீங்க ஜீவனத்துக்கு இங்க கொடுக்குறீங்க. எத்தனையோ பேர் சொல்றாங்க, எத்தனையோ பேர் வர்றாங்க. உள்ளதை சொன்னா தாங்க அதுல இருக்க என்ன தசை பத்தி நடக்குங்கிறத. அந்த வகையில கண்டிப்பாக மீனராசிக்கு 7.5 முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றா என்பதை சிந்தித்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள். தசாபுத்தியை பார்த்து குழந்தைகள் இருந்தால் கவனம், போக்குவரத்துல கவனம், விளையாட்டுல கவனம், கணவன் மனைவி உறவு கவனம், நண்பர்கள் கவனம், வெளிநாட்டு கவனம். வெற்றியை கொடுத்து பணத்தை ஏமாந்துடாதீங்க, உங்க கைக்கு வந்து சேராது. எல்லாத்தையும் இழந்துடலாம், எல்லாத்தையும் இழந்துடலாம், தன்மானத்தை இழக்க முடியாது. அப்படிப்பட்ட மீனராசிக்கு 7.5 நடக்குங்களா, கவலைப்படாதீங்க. வக்கர நிவர்த்தி கொஞ்சம், அதாவது இல்லாத ஆலைக்கு இழுப்பு புசக்கிற மாதிரி வக்கரத்தில் வந்து தான் வந்து வேலையை செய்யாமல் எதிர்பார்க்காம செஞ்சது இப்போ உங்களுக்கு நல்லா செய்ய போகுது. கண்டிப்பாக ஒரு வகையில் கண்டிப்பாக இந்த மீன ராசிக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள் ஏழ்டன்னு பயப்படாமல் இருங்க, கண்டிப்பாக நன்றாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தல்ல. பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையாருடைய காரியசித்தி மாலை படிங்க, பிள்ளையார் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.